காயத்ரி, இது என்னடி கிச்சன் ரூம் லட்சணம் இப்படி இருக்குது?
ஆமா இருங்க மாமா, சமைச்சிட்டு தான் மோசம் பண்ண முடியும்.
ஆ திரும்பி பேசுங்க, இப்படி கிடக்குது.
ம் நைட்டு பாத்திரங்களெல்லாம் அப்படியே இருக்குது. சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு அப்படியே அப்படியே போய் படுத்தா வச்சு வச்சுட்டு அப்புறம் இப்போ காலையில் எந்திரிச்சோடனே சமைக்கிறதுக்கு வந்து நின்னாச்சு.
ஆ ஆ ஆ
அப்புறம் அப்படித்தான் இருக்கும். என்ன சமைச்சு முடிச்சுட்டு தான் நீட் பண்ண முடியும். பாத்திரத்தெல்லாம் தூக்கி வேஸ்ட் ஆகிறதெல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு அப்புறம் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அடுத்துட்டு தொடச்சோன்னா மறுபடியும் நீட் ஆயிரும்.
ஆ ஆ இப்போ என்ன சமையல் இன்னைக்கு?
பாலக்கீரை பொரியல்,
இங்க பாருங்க, பாவக்காய், ஆ பாவக்காய் பொரியல், பாலக்கீரை பொரியல்.
பாலக்கீரை பொரியல்
இதில் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அதான் காய்க்கு.
இது இது வணங்குறக்கா?
ம் தக்காளி அரிசிட்டு தான் அதுக்கும் வந்துட்டீங்க.
சரிப்பா சரி. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இதான் இன்றைக்கி சமையல்.
சமையல் பாலக்கீரை.
பாருங்க, பாவக்காய் அண்டு கீ பாலக்கீரை ரெண்டுமே பாப்பான்னு வருது.
ஆமா, பாலக்கீரை ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
பாவக்காய் பாலக்கீரை. ஆமாம். இப்போ வந்து இதில் வந்து புளி குழம்பா, புளியுமா தவட்டுற மாதிரி
எதுங்க?
பா பாவக்காயை புளி போட்டு தவட்டுற மாதிரி தானே, தக்காளி புளி போட்டு.
ஆமா ஆமா ம் ஆமா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி நீட்டாக வைக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒருத்தர் கிச்சன் ரூமில் எவ்வளோ நீட்டாக இருக்குது, நம்ம கிச்சன் ரூம் இப்படி தான் இருக்குது.
ம்
எப்படி நீட்டாக வச்சாலும் ஹோல்சேல் ஆகிற மாதிரி தெ நீட்டாக தெரியுமா தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க, சொல்லுங்க.
உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, எங்களுக்கு தெரியல. ஆனால் நீட்டாக வச்சுக்கோன்னு ஆசை தான், எப்படி பண்ணாலும் எங்களுக்கு நீட்டாக வரமாட்டேங்குது.
நீட்டா ம்
ஆ ஆளும் மண்டையும்.
தண்ணி பூசி முடிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் காயத்ரி எப்படி க்ளீனாக வச்சுருக்குறான்னு பாருங்கள். இன்னும் இதை விட க்ளீனாக எப்படியா வைக்க முடியாது ஐடியா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.